ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் ஒன்று பார்க்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு கத்தாழை வந்து கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் பீட்ரூட்டு கொஞ்சம் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அப்புறம் 4 பேரிச்சம்பழத்தை இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இது வந்து சப்ஜா விதையை மொதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சு வச்சுக்கிறோம். இப்போ இது மூணையும் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி இதில் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிறோம். இப்போ நம்ம இதை அரைச்சாச்சு. அரைச்சிட்டு நம்ம நைட்டே ஊற வச்சுருக்க சப்சா ஜூஸோட இந்த ஜூஸை கலந்து இப்போ நமக்கு சத்தான ஜூஸ் ஒன்று ரெடி ஆகிட்டு. ஹெல்த்தியான ஜூஸ். காலையில் ஒரு கிளாஸ் இது குடித்தோம்னா உடம்புக்கு நல்ல தெம்பாக இருக்கும்.